அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை இந்த அரசியல் இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறபடினால நான் ஆராதிக்கிற இயேசு நிச்சயமாய் கர்த்தர் இவரை ஆசீர்வதிப்பார். பிறக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இந்த புதிய ஆண்டாகிய இந்த வருஷத்தையும் இவருக்கு நன்மையினாலே ஆண்டவர் முடிசூட்டுவார். வருஷத்தை நன்மையினாலே முடிசூட்டுகிற கர்த்தர் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படியால் நிச்சயமாய் இவர் இது போல பல்லாண்டு காலங்கள் இந்த பூமியிலே இந்த தமிழக மக்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு தலைவராக கர்த்தர் வைத்து இவர் நடத்துகிறதான அந்த கட்சியிலும் இன்னும் அநேக மேன்மைகளை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நடத்த வல்லவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே இவர் எந்த இடத்துல போய் இவர் கூட்டணி வைக்கிறாரோ அங்க ஒரு மேன்மையை கர்த்தர் செய்வார். இத்தனை ஆண்டுகள் இல்லாத இந்த அறுபதாவது ஆண்டினுடைய பிறந்த நாளிலே இவருக்கு ஊழியர்களா இருந்து நாங்கள் சொல்லுகிறதான ஜெபிக்கிறவர்களா இருக்கிற நாங்கள் சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையா இது இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி ஜெபிப்போம்.
பிதாவே இயேசுவின் நாமத்தின்படி சமூகத்திலே வருகிறோம். இந்த நாளுக்காய் நன்றி. விசேஷமாய் இந்த நாளில் பிறந்த நாளை காண்கிற அருமையான உம்முடைய தாசருக்காய் ஸ்தோத்திரம். நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்ற வார்த்தையின்படி நாட்டு மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சமுதாயத்திற்காக ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்ய வேண்டும் என்று பிரயாசப்படுகிற இந்த இயக்கத்தை, இயக்கத்தின் தலைவராக இருக்கிற அருமையான வாசன் ஐயாவை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிறந்த நாளை போல ஒவ்வொரு பிறந்த நாளையும் நன்மையினால் கர்த்தர் முடிசூட்டுகிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் அவர்களை அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார் என்ற வார்த்தையின்படி இந்த பிறந்த நாளிலே ஊழியக்காரர்களை ஒருமனப்பட்டு அவர்களை வாழ்த்துகிறோம். நன்மையும் கிருபையும் அவருக்கு தொடரும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வார்த்தையின்படி சமாதானத்தின் வாழ்வை காணட்டும். இதுவரை கறையற்ற பிழையற்ற வாழ்க்கை நடத்தும்படி நீர் ஒத்தாசை அனுப்பின தேவன் இனியும் அப்படியாய் கர்த்தர் தொடர்ந்து ஓட மக்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக. வேண்டிய ஆலோசனை கொடுங்க. இந்த நாள் போல் ஒவ்வொரு நாளும் பிறந்த நாளை காண செய்யும்படி அவரை சார்ந்த மக்கள், இந்த இயக்கத்தில் இருக்கிற மக்கள் ஒவ்வொருடைய வாழ்த்துதலையும் ஒவ்வொருடைய ஆசீர்வாதமும் அன்பு தலைவருக்கு நிரந்தரமாய் இருக்கும்படி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அன்பு தாசனுக்காக ஜெபிக்க கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தாயின் கருவில் பிறந்து இதுவரைக்கும் அவரை நடத்தி வந்த எல்லா நன்மைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அறுபதாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறதான இந்த மேன்மையான ஆண்டை கர்த்தர் ஆசீர்வதித்து இதுவரைக்கும் இவருடைய வாழ்க்கையிலே காணாத சகலவிதமான நன்மைகளையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த புதிய ஆண்டிலே அவருக்கு கிருபையாய் கர்த்தர் கட்டளையிட்டு, ஓ காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன், கழுகுக்கு சமமான வயது, மான்களுக்கு ஒத்த கால்களை கொடுத்து, சிங்கத்துக்கு ஒத்த தைரியத்தை கொடுத்து, இந்த ஆண்டிலே கர்த்தாவே இவரை வழி நடத்துகிற பாதையிலே இவருக்கு சுகமும், இவருடைய குடும்ப வாழ்க்கையிலே சமாதானமும், அரசியல் வாழ்க்கையிலே மேன்மையை கொடுத்து, இவரை நம்பி இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவரே இவர் மூலமாய் பெரிய நன்மைகள் கிடைப்பதாக அதனுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து, இது போல பல ஆண்டுகள் நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் கொடுத்து கர்த்தாவே நாட்களுக்கு தக்கதான பலனை கொடுத்து சரீரத்தில் சுகத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் அந்த சுகமாய் இருக்கும்படி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென். பலன் செய்வீராக. ஆமென். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.
சரி, எடுங்க. அப்படியே வந்துச்சா சார்? ஓகே சார், சரியா நிற்கணும். சார், ஒரு செகண்ட் அப்படியே பாருங்க அப்படியே.